ஒரு அழகான காட்டில் ஜாக் காகம் வசித்து வந்தது. அருகிலேயே சோனா என்ற பறவையும் வசித்து வந்தது. ஜாக் காகம் எப்போதும் சோனாவுக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கும்.
அடடா, இந்த சோனா குருவி எங்கே வெளியே சென்று இருக்கிறது. நம் வீட்டில் உள்ள தர்பூசணி தோலை குப்பையெல்லாம் அதன் வீட்டின் முன்பு சென்று போய் போட்டு விடலாம், அப்போதுதான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று ஜாக்காகம் சொல்லிக் கொண்டு இருந்தது. இந்த ஜாக்காகம் எப்போதும் சோனா குருவிக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தது. அது வீட்டில் ஆள் இல்லாத நேரத்தில் அதன் வீட்டு அருகில் சென்று குப்பைகளை போடுவது, அதன் வீட்டில் அட்டகாசம் செய்வது என்று இந்த ஜாக்காகம் சோனா குருவிக்கு எப்பொழுதும் தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தது. வீட்டினுள் சென்று பால் எடுப்பது போன்ற எல்லா திருட்டு வேலைகளும் செய்து வந்தது இந்த ஜாக்காகம். இந்த சோனா முட்டாள் குருவி ஃப்ரிட்ஜை திறந்தபடியே சென்று விட்டது. இந்த ஃப்ரிட்ஜுக்குள் என்ன இருக்கிறது என்று பார்ப்போம் என்று சென்றது ஜாக்காகம். இந்த ஃப்ரிட்ஜினில் உள்ள பொருட்களை எல்லாம் பார்த்தது. பின்பு ஃப்ரிட்ஜில் இருந்த பாலை எடுத்துக்கொண்டு தன் வீட்டுக்கு சென்றது ஜாக்காகம். அருகில் இருந்த தர்பூசணி தோட்டத்துக்கு சென்ற ஜாக்காகம் அங்கிருந்த தர்பூசணி பழங்களை திருடி தன் வீட்டுக்கு கொண்டு சென்றது. இந்த தர்பூசணி தோட்டம் கழுகின் தோட்டம். அது தெரியாமல் அந்த ஜாக்காகம் தினமும் அந்த தர்பூசணி தோட்டத்திற்கு சென்று தர்பூசணி பழங்களை திருடி சென்று கொண்டிருந்தது.
கொஞ்ச நேரத்திலேயே அங்கு வந்த கழுகு தன் தோட்டத்திற்கு நீர் விடலாம் என்று வந்தது. அப்பொழுது தன் தோட்டத்தில் பழங்கள் தினமும் ஒன் ஒவ்வொன்றாக காணாமல் போயிருப்பதை பார்த்தது. நம் தோட்டத்தில் தினமும் ஒவ்வொரு பழங்களாக காணாமல் போகிறது, யார்தான் நம் தோட்டத்திற்கு வந்து எடுத்து செல்கிறார்கள் என்று இந்த கழுகு மிகவும் கோபத்தோடு தன் தோட்டத்தை பார்த்து கொண்டு இருந்தது. ஒரு நாள் அந்த திருடனை கண்டிப்பாக பிடிப்பேன், பிடித்தேன் என்றால் அந்த திருடனுக்கு தக்க தண்டனை தருவேன் என்று கழுகு மிகவும் கோபமாக இருந்தது.
ஜாக்காகம் தன் நண்பர்களுடன் ஆற்றங்கரையில் விளையாடி கொண்டு இருந்தது. நண்பர்களே, நான் இந்த ஆற்றுல குட்டிகரணம் போட்டு காமிக்கிட்டா, நான் நல்லா நீந்தி காமிக்கிட்டா உங்களுக்கு, நீங்களும் எங்களோட வந்து நீச்சல் பழகுங்க வாங்க நண்பர்களே. இல்லை வேணாம் ஜாக், இந்த தண்ணி ரொம்ப குளிராக இருக்குது, நீ ஏன் இந்த ஆற்றுல நீந்தி பழகு, எங்களுக்கு ரொம்ப குளிர் எடுக்குது.
நண்பர்களே, எனக்கு சொந்தமான ஒரு தர்பூசணி தோட்டம் உள்ளது. உங்களுக்கு தர்பூசணி பழங்களை கொண்டு வந்து தருகிறேன். நீங்கள் நன்றாக ருசித்து சாப்பிடுங்கள் நண்பர்களே. அந்த தர்பூசணி பழங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும் நண்பர்களே என்று சொல்லிவிட்டு ஜாக்காகம் இந்த கழுகின் தோட்டத்திற்கு பறந்து சென்றது. கழுகின் தோட்டத்திற்கு சென்ற ஜாக்காகம், புறா, இதுதான் என்னுடைய தோட்டம். இந்த தோட்டத்தை நான் தான் பராமரித்து கொண்டு வருகிறேன். இந்த தோட்டத்திலிருந்து உனக்கு எவ்வளோ பழங்களை வேண்டுமானாலும் எடுத்துக்கோ, யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாக்காகம் அந்த தோட்டத்தில் இருந்த தர்பூசணி பழங்களை கொண்டு சென்றது.
இந்த ஜாக்கே மிகப்பெரிய சோம்பேறி, இவனுக்கு எப்படி இவ்வளவு பெரிய தோட்டம் இருக்கிறது என்று சந்தேகமாக கூறிக்கொண்டிருந்தது புறா.
இது என்னுடைய தோட்டம்தான், நீ நீ சந்தேகப்படாத புறா. நண்பர்களே, நன்றாக ருசித்து சாப்பிடுங்கள் இந்த தர்பூசணி பழத்தை. இந்த தர்பூசணி பழத்தின் சுவை மாதிரி இந்த காட்டில் எங்கேயும் இந்த சுவை கிடைக்காது. நீங்கள் நன்றாக சுவைத்து சாப்பிடுங்கள். உங்களுக்கு வேணும்னா இன்னும் நிறைய தர்பூசணிகளை கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்லிவிட்டு இந்த மூன்று பறவைகளும் அந்த தர்பூசணி பழத்தை நன்கு ருசித்து சாப்பிட்டனர். ஆஹா, ரொம்ப ருசியாக இருக்கிறது என்று சாப்பிட்டனர்.
இந்த ஜாக்காகம் மறுபடியும் இந்த கழுகின் தோட்டத்திற்கு சென்றது. இந்த கழுகின் தோட்டத்திற்கு சென்று தர்பூசணி பழங்களை கொண்டு போய் சந்தையில் விற்று விடலாம் என்று சென்றது. அப்பொழுது எதிர்பாராத விதமாக கழுகிடம் மாட்டிக்கொண்டது இந்த ஜாக் காகம். ஜாக், இன்று வசமாக சிக்கி கொண்டாயா? பல நாள் திருடன் ஒரு நாள் கண்டிப்பாக சிக்கிக் கொள்வான். எனக்கு தெரியும் நீதான் அந்த திருடன் என்று நான் நினைத்து கொண்டுதான் இருந்தேன். நீயே வந்து நன்றாக சிக்கிக் கொண்டாய்.
ஐயோ கழுகு, நான் திருடன் இல்லை. நான் இன்றுதான் உன் தோட்டத்திற்கு வந்தேன். எனக்கு உன் தோட்டம் இருக்கும் இடம் கூட எனக்கு தெரியாது. என்னை மன்னித்து விடு கழுகு. நான் எப்போதும் உன் தோட்டத்திற்கு வந்ததே இல்லை. ஜாக்காகத்தை மரத்தில் கட்டி போட்டுவிட்டது கழுகு. ஐயோ நண்பர்களை, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள். இந்த கழுகு என்னை மரத்தில் கட்டி போட்டு விட்டது. எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்ற குரல் காடு முழுக்க பரவியது. புறா உடனே இந்த விஷயத்தை சோனாவிடம் சென்று சொன்னது.
சோனா, இந்த ஜாக் காகம் ஒரு தோட்டத்துல போய் மாட்டிக்கிட்டான். அவன் தர்பூசணி பழங்களை திருடி இந்த கழுகின் தோட்டத்துல போய் மாட்டிக்கிட்டான். உன்னாலதான் அவனை காப்பாற்ற முடியும் சோனா. நீ தயவு செய்து அவனை போய் காப்பாற்று. இல்லைன்னா அந்த கழுகு அவனை என்ன பண்ணுனே தெரியாது.
என்ன சொல்ற புறா? அது கழுகின் தோட்டமா? அந்த தோட்டம் எங்கேதான் இருக்கிறது? இந்த ஜாக் காகம் எப்பொழுதும் இப்படிதான் ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டு மாட்டிக்கொண்டு இருக்கிறது. இந்த கழுகின் தோட்டத்திற்கு இந்த ஜாக் காகம் ஏன் சென்றது? அங்கு தர்பூசணி பழங்கள் நிறைய இருக்கிறதா? அதற்காக தான் சென்றதா ஜாக் காகம் என்று சொல்லிவிட்டு சோனா த தர்பூசணி தோட்டத்திற்கு சென்றது.
நண்பர்களே, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் நண்பர்களே என்று ஜாக்காவும் அழுது கொண்டே இருந்தது. அங்கு வந்து சோனா,
ஜாக், நீங்க அழாதீங்க, உங்களை காப்பாற்றுறதுக்கு நான் உங்களுக்காக நான் இங்க வந்திருக்கேன். கழுகின் தோட்டத்திற்கு நீங்க ஏன் வந்தீங்க ஜாக்?
என்னை உடனே காப்பாற்று சோனா, இல்லைன்னா இந்த கழுகு என்னை என்ன பண்ணுன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
நான் கவலைப்படாதீங்க ஜாக் அண்ணா, உங்களை உடனே நான் காப்பாத்துறேன். கழுகுக்கு இந்த பணத்தை கொடுத்தா உங்களை விட்டுரும், நீங்க உடனே தப்பிச்சுக்கலாம்.
ஏய் பறவையே, இங்கே ஏன் வந்த? இந்த ஜாக் காகத்திற்கு தக்க தண்டனை தரப்போகிறேன். இந்த ஜாக் காகம் என் தோட்டத்துலேருந்து நூறு தர்பூசணிகளை இது வரைக்கும் திருடி சாப்பிட்ருக்கான். அதுக்கான நஷ்ட ஈடை நீ கொடு, இல்லைன்னா இந்த ஜாக் காகத்தை என் தோட்டத்தில் வேலையால் நான் வச்சுப்பேன். அதுதான் இந்த ஜாக்குக்கு கொடுக்குற சரியான தண்டனை.
கழுகு, உங்களுக்கு தேவையான பணத்தை நான் கொடுக்குறேன். நீங்கள் அந்த பணத்தை வாங்கிக்கின்னு இந்த ஜாக் காகத்தை விட்டுருங்க. இந்த ஜாக் காகத்துக்கு நான் நல்ல புத்திமதி சொல்லி அனுப்புகிறேன். இந்த ஜாக் காகத்தை இனிமேல்ட்டு உன் தோட்டத்திற்கு வராது அப்படின்னு சோனா சொல்லி கொண்டு இருந்தது.
உடனே இந்த ஜாக்காகவும் இந்த கழுகின் தோட்டத்திலிருந்து தப்பித்தா போதும் என்று சென்றது. ஒரு தர்பூசணி பழத்தை எடுத்துக்கொண்டு சென்றது. என்ன கழுகு, சோனா தான் காசு கொடுத்துட்டால, இந்த தர்பூசணி பழத்தை நான் எடுத்து செல்கிறேன், அந்த காசுக்கு இது நஷ்ட ஈடாக கடை இது பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தர்பூசணி பழத்தை எடுத்துக்கொண்டு சென்றது இந்த ஜாக்.